நல்ல காலம் பிறந்ததம்மா, நல்ல காலம் பிறந்ததம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. பயிர் பச்சை செழித்ததம்மா, நம் பஞ்சமெல்லாம் போனதம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. பசித்த வயிறும் நிறைந்ததம்மா, நம் பாவங்களும் தொலைந்ததம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. சண்டாள உலகினிலே சண்டை ஓய்ந்து போனதம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா. துன்மார்க்கம் தொலைந்ததம்மா, சன்மார்க்கம் வளருதம்மா. பொன்னான காலம் இப்போ பூத்து குலுங்குவதை பாருங்கம்மா. சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மனின் கண்கள் இரண்டும் திறந்ததம்மா.